இதுதான்
எங்க போன? 2 நாள் ஆளே காணோம். ஏ ஆத்தே, என்னை இந்த பாடு படுத்ததுல எதுக்கு?
சரமா உனக்கு.
நீ அவனை சப்போர்ட் பண்ணி சப்போர்ட் பண்ணி அவனை ஒண்ணும் இல்லாம ஆக்கிட்ட நீ.
ஆமா, நீ என்ன எதுக்கு ஆரம்ப?
இன்னும் ஆக்கு நீ.
நண்பர்களே, நான் தான் உங்கள் nellaivelu பேசுகிறேன். 2 நாளாக வந்து ஒரு வேலைக்கு வண்டி ஓட்ட போயிருந்தேன். ஒரு அண்ணனுக்கு அவங்களுக்கு வந்து கார் ஓட்ட போயிருந்தேன். ஆக்டிங் டிரைவராக போனேன். ஒரு 2000 ரூபா சம்பளம் கொடுத்தாங்க. ஏன்னா அக்காட்ட வந்து ஒரு 4000 ரூபா வந்து நான் தெரியாமல் எடுத்துகிட்டு போய் பாப்பாவுக்கு தான் செஞ்சேன். நான் தெரியாமல் ஒன்றும் குடிக்கலை வைக்கலை. இப்போ அக்காவுக்கு ஒரு ரூபாய் கொடுக்கணும். 2000 தான் கையில் இருக்குது. கொடுத்தா நான் என்ன சொல்ல போகிறேன்னு தெரியல நண்பர்களே. ரொம்ப கஷ்டமாக இருக்குது நண்பர்களே. நீங்கள் பாருங்கள், என்ன சொல்லலாம்னு தெரியல. நீங்களே பாருங்கள் நண்பர்களே. ஏக்கா என்ன இங்கேதான்
இல்ல எங்க போன? 2 நாள் ஆளே காணோம்.
நானாக வண்டி ஓட்ட போனேங்க. ஒரு சாரு, டாக்டர் சாருக்கு வண்டி ஓட்ட கூப்பிட்டாங்க.
சரி.
திடீர்னு திருநெல்வேலிக்கு போகணும், மெடிக்கல் காலேஜுக்கு போகணும்னு சொல்லி சொன்னாங்க.
ஆ
அதனால் அவங்கள கொண்டு வண்டி கொண்டு கூட்டிகிட்டு போயிட்டு திருப்பி இப்போ தான் வந்தேன் கூப்பிட்டுட்டு.
சரி சரி.
ஆமாம், அதான் போன் அடிச்சிருப்பேன், நான் எடுக்கல. போன சாருக்கு கூட இருக்கும்போது போன் அடிச்சு எடுக்க முடியாதுல்ல.
ஆமா
சைலண்டில் போட சொல்லுவாங்க, சைலண்டில் போட்டேன்.
சரி. இப்போ எப்படிப்பா ரூபா இது ரெடி ஆயிட்டா எப்படி?
ரூபா தான் அங்கே வா சொல்லுதாங்க. அங்கே வா, முதல்ல கையை நீட்டுங்க வா, சவுதி விட்டுங்க வா.
என்ன சொல்லுது பார்த்தாலும் எனக்கு பயமா இருக்க. என்ன என்னப்பா என்ன சொல்லுது பார்த்தாலும் பயமா இருக்கு.
ஏன் பயப்பட போகிற அந்த ஆளை?
என்னப்பா சொல்லுப்பா.
கை எப்படி கை நீட்டு.
என்னப்பா கையை நீட்ட, என்னப்பா கையை நீட்டுட்டுனா சொல்லு.
என்ன எண்ணி பாரு.
என்ன 2000 ஓவாவை கொண்டு வந்திருக்க நீ?
இங்க நான் என்ன காட்சி 2 நாளும் வேலைக்கு கூட 2000 கொடுப்பாங்க.
ஏ என்ன 4000 ரூபா கொடுக்கணும்ல, நீ 4000 ரூபா எடுத்துட்டு போயிட்டு 2000 ரூபா கொடுத்துருக்க.
நான் என்ன கட்சி
என்ன கணக்குல கொடுத்துருக்க நீ? நான் எப்படி அவட்ட நான் பதில் சொல்வேன்னு?
ஏக்கா? நான் என்ன ஏக்கா 2 நாள் ஓட்டினா 2000 கொடுப்பாங்க. நான் என்னக்கா செய்ய இதுக்கு மேலே?
இப்ப 2000 ஓவாவை கொண்டு வந்துக்கிட்டு அக்கா நொக்காவா? எனக்கு ரொம்ப ஓவரா பண்ணுது தம்பி. எனக்கு நீ பண்ணுது எனக்கு மொத்தமே எனக்கு பிடிக்கல.
ஏக்கா நான் இதுக்கு மேலே நான் பிச்சை தான், பிச்சை தான் எடுக்கணும். இதுக்கு மேலே நான் போய் இதுக்கு மேலே பிச்சை தான் எடுக்கணும்.
என்ன பிச்சை எடுக்க போற? பிச்சை பிச்சை நானும் சேர்ந்து எடுக்க போறேன்.
இனிமேல்
வா போவோம். நமக்கு நம்ம உருவத்தை பார்த்தாலும் எவனும் பிச்சை கூட போட மாட்டான். போ. ஏ ஆத்தே, என்னை இந்த பாடு படுத்ததுல எதுக்கு இந்த பாடு? நேரு காலையில இருந்து பச்சை தண்ணி குடிக்கல.
நானும் சாப்பிடலக்கா.
வியாபாரத்துக்கு போயிட்டு வியாபாரமே இல்லை.
சாப்பிட்டா துட்டு கையிலேருந்து போயிருமேன்னு போல.
வந்து ஒரு சம துணி சோப்பு போட்டு அலசிக்கிட்டு இருக்கேன்.
வண்டி ஓட்ட கூட்டு போனாங்க. அவங்களும் சாப்பாடு ஒரு நேரம் தான் வாங்கி கொடுக்க, மீன் வாங்கி தரல. அவங்க வீட்டில் சாப்பிட்டா நம்மளை கேட்க கூட மாட்டாங்க. நானும் சாப்பிடலை.
இல்லை அவர்கிட்ட கூட ஒரு 2000 கேட்க வேண்டியதுதானங்க.
நான் கேட்ட கையில் கலந்து சார் தாங்க சார், நான் போயிட்டு இந்த 2 நாள் கூட வண்டி ஓட்ட கழிச்சுக்கிறேன் சார் கூட கேட்டாச்சு. அதில் இல்லைப்பா இப்படிப்பா அப்படின்னு அவரும் இது பண்ணிட்டார்.
அவ போனுக்கு மேலே போன் பண்ணிக்கிட்டு இருக்கா.
அவரும்
நான் சரி அவன் போயிருக்காமா கொண்டாந்து தருவான்னு இருக்கேன். நான் என்ன செய்யணும் தம்பி? இந்த 2000 ஓவனா கொண்டு எப்படிலாம் நான் கொடுப்பேனா? நீ கொஞ்சமாட்டு புரிஞ்சுக்கோப்பா. தடிமாடு மாதிரி வளர்ந்தா மட்டும் உனக்கு காணாது. எரிச்சலா இருக்கு எனக்கு, எரிச்சலா இருக்கு எனக்கு.
நான் என்னதான் செய்யணும் எனக்கு தெரியல. இதுக்கு மேலே
இந்த பாடு படுத்தாத, நல்லா இல்லை.
என்ன சத்தம் போடுதியா?
இங்க பாருங்க, பாத்துக்கிட்டு இருக்கீங்களா என்ன?
என்ன பார்த்துட்டு இருக்க? என்ன நீ பேசி என்ன என்ன இல்லை?
செல்ல பாத்துக்கிட்டு இருக்க என்ன கணக்குல? நான் பேசுதானே ஒரு மனுஷி, என்னன்னு கேட்கல.
என்னாச்சு? என்ன இப்போ என்னாச்சு?
யாருங்க வண்டி ஓட்ட போயிட்டு 3 நாளைக்கு 2000 ஓவா கொண்டாந்து கொடுத்துருக்கான்.
அவனுக்கு 4000 கொடுக்க எப்படி கொடுப்பிய? ஏன் நீ 4000 ரூபா தானே எடுத்து போன அன்னைக்கு?
நீங்களே கேளுங்க, நீங்களே கேளுங்க.
தான் நானே எடுத்தேன். நான் வந்து யார்ட்டையும் குடிக்க கொடுக்கல.
சரி குடிக்கலப்பா, நீ பொங்க பொடி கொடுத்தேன்னு சொன்னா அன்னைக்கு ஒத்துக்கிட்டேன்.
நான் பாப்பாவுக்கு செஞ்சேன்.
சரி நாளைக்கு கோவத்தில் சத்தம் போடுவார் விட்டுட்டேன். திருப்பி அந்த 4000 மொத்தமாக கொடுத்தா நான் ஒரு ஆள் கடை அடைக்க முடியாது. வாடா, அவ தானே ஏற்பட்டிருக்கா. என்ன கணக்கில் போதும் உனக்கு?
நான் 2 நாள் வண்டி ஓட்ட போனேன் டாக்டர் சாருக்கு அவங்களுக்கு 2 தான் கொடுத்தேன்.
இங்கே வா, உன் கணக்கு இது நல்ல கணக்கு இல்லை.
ஒன்றும் சொல்லாம போறாம ரூபா எடுத்துட்டேன், அது போட்டுன்னு விட்டாச்சு. 2 நாளில் ராதான்னு இப்போ ஒரு வாரம் டைம் கொடுத்தாச்சு. இப்போ ஒரு வாரம் கழிச்சு 2000 ரூபாய் கொடுத்தனா அவளுக்கு கொண்டு போய் எப்படி அடைப்பா?
இல்லை அவன் பண்ணுது அவனுக்கு தான் பிடிச்சிருக்கு.
நான் நீ போன அவள் போட்டு உனக்கு ஃபோன் போட்டு கொடுத்துருவான், நம்பர் கொடுத்துருவேன், எனக்கு தேவையில்லை. இது
ஐயோ போன் எடுத்துக்கு வச்சிருக்கோம்னு கேளுங்க. 100 போன் அடிச்சு
ஃபோன் எடுத்தால் ஃபோன் போட்டால் ஃபோன் எடுக்க மாட்டியா நீ?
ஏக்கா நான் அவர் வண்டி ஓட்டும் போது ஃபோன் பேசக்கூடாது கூடான்ட்டாங்கக்கா.
என்ன அவர் வந்து கொஞ்ச நேரம் ஒரு டீ குடிக்கிற நேரத்தில் ஃபோன் போட்டால் அந்த மிஸ் கால் பார்க்க தெரியாது உனக்கு?
ஃபோனு சார்ஜ் இல்லை தான், இல்லை சார்ஜ் போடல.
சார்ஜ் இல்லாமல் சார்ஜ் போட நேரம் இல்லை.
சார்ஜர் இல்லாமல் எதுக்கு நீ போற?
எதை சொன்னாலும்
சார்ஜ் நான் கொண்டு போகல, அவசரமாக கிளம்பி நான் போயிட்டேங்க்கா.
என்ன எல்லாத்துக்கும் ஒரு நொண்டி சாக்கு சொல்லாடு.
என்ன நீ சார்ஜர் கொண்டு போலன்னு இருக்க? எரிச்சலா இருக்கு எனக்கு.
ஒரு காரணம் வச்சு தான் அதுக்கு ஒரு காரணம் கரெக்டாக சொல்லாத. ஒரு ஃபோன் மொத்தத்தில் ஒரு மனுஷன் எதுக்கு வச்சுக்கணும் அவசரத்துக்கு தான். எத்தனை எமர்ஜென்சி டாக்டர் கூட தான் போகிறேன், சார்ஜ் கொஞ்ச நேரம் போடுறது சார் என்ன சொல்லிட்டு வரோம். நீ
இப்போ இந்த 2000 நான் எப்படி கொடுப்பேன்?
நான் எப்படியோ 2 நாளாக தாரேன், ஒரு 2 நாள் பொறுக்க. ஏக்கா நீ 2000 கூடுது முதல்ல அனுப்பிவிடு அவளுக்கு. நான் 2000 ஒரு 2 நாளில் ஒரு திருப்பி போய் தந்துடுவேன் ரெடி பண்ணி.
2 நாள் 2 நாள் இப்போ ஒரு வாரம் ஆக்கிட்டு இந்த 2000 கொடுத்தா மொத்தமாக கொடுத்தா அவன் வாங்கிக்கிடுவா. எனக்கு என்னம்மா தெரியாதும்மா, நீயே முடிச்சுக்கோ உனக்கு ஏன்டா கொண்டு வந்துடுறேன் உங்கள் பஞ்சாயத்து போங்க.
நான் என்ன செய்யட்டும் எனக்கே தெரியல.
நல்லாயிருக்கும் உன் பாட்டை நீ பாருப்பா. என்னைய போட்டு ஊடால போட்டு பஞ்சரிக்க நான் எவ்வளோ தான் உனக்கு பிரச்சனை தாங்குவேன்? இவ்வளோத்தையும் பட்டு நான் தான் உனக்கு 4000 கடத்துக்கு வேணா ஏற்றுக்கிடுவேனா? அன்றைக்கி அது என்ன இது என்ன சேர்ந்து பொண்ணு ரெண்டா போட்டு நானும் பார்த்தேன். 2 பேரும் காலையிலேருந்து அலைஞ்சிட்டுங்க வரு, இன்னும் தண்ணி கூட குடிக்கல.
காலையில இருந்து சாப்பிடல தெரியுமா உனக்கு?
நானும் சாப்பிட்லக்கா, காலைல இருந்து துட்டு பேரும் சாப்பிடல.
என்ன செய்யனே தெரியல போ.
ஒரு 2000 பாதி ரூபா கொடுத்தா கூட சரின்னு சொல்லி அவன் தான் நான் கொண்டு கொடுத்தேன் இப்போ அவன்கிட்ட. நான் என்ன செய்ய,
இப்போ 2 ரூபா 4 நாளைக்கு வர வண்டிக்கு வரல கழிச்சுக்கணும்னு சொல்லி கேட்க வேண்டியதானே?
அவங்க வேறு ஓட்டம் இல்லை, நான் திருப்பி கூப்பிடுற உடனே போயிட்டு வான்ட்டாங்க.
ஓட்டலில் ஓட்டலைன்னா நீ நல்ல ஆள்கிட்ட தான் பழக்கம் வச்சிருக்க போ.
நான் என்னையா செய்வேன் நான்?
என்னம்மா போ, உங்கள் பாட்டை பாருங்க, எனக்கு தெரியாது. என்ன ஆளை விட்டுருங்க.
சரி விடுங்க, சரி விடுங்க, ஒரேடியா பேசாதீங்க விடுங்க.
விடுங்க விடுங்க. அப்புறம் எது ஏன்டா ஆணையை பேசுதே போங்க.
போய் 2-3 நாளாக கிடந்து காஞ்சி பறிக்க வந்திருக்கான். போ, போய் மூத்த கை காலை கழுவி போய் சாப்பிடு போ.
உங்கள் கதையை நீங்கள் பாருங்க. பேங்களுக்கு போய் சாப்பிட்றேன்.
போ, நான் என்ன செய்யட்டும்? நான் இதுக்கு மேலே என்ன செய்யட்டும் சொல்லு.
சாப்பாடு மட்டும் கரெக்டாக வச்சு கொடு, அதை போட்டு அடிபடி சொல்கிறோம்.
ஆமாம், வேற என்ன செய்ய? சாப்பிடலன்னா மனுஷன் செத்து போவானே. உலகத்தில் வாழ முடியுமா சாப்பாடு தண்ணி இல்லாமல்?
சாப்பாடு தண்ணி இல்லாமல்
போங்க. உங்கள் 2 பேருக்கு நான் தான் இப்போ தன்னால பரிசு எடுந்தேன்.
என்ன இருக்கலீங்க போங்க.
நம்ம ஊர் திறப்படு வேண்டாம், இருக்க வேண்டாம். ரொம்ப தரமட்டமாக பேசிக்கிட்டு இருக்காங்க அக்காலும்.
ஏம்மா நீ என்ன நடக்குது தெரியாம நீ பேசாதம்மா.
ஆமாம்,
உங்கள் அம்மா கோவம் மட்டும்
உனக்கு ஆமாம்
என்ன உங்கள் வீட்டுக்கு வந்தாலும் ரொம்ப
வந்துருமா?
பெருசாக வந்துடும்
ஓடிக்கிட்டு பேசிக்கிட்டு
அம்மா கோவப்பட கோவம் மட்டும்
உனக்கு கோவம்.
இருக்கியே.
வந்துடும்.
ஆமாம், உன் பிள்ளை பேசுறது
ஆ,
எதுக்கு வேண்டி ஏசுன்னு தெரியாது உங்களுக்கு.
மட்டும் உனக்கு தெரியாதுன்னு.
இதுக்கா வர சொன்னியே தாயும் பிள்ளையும்.
ஆமாம் ஆமாம்
ஆ,
தாயும் பிள்ளைன்னா இப்படியா தான் செய்வாங்க. அப்போ
ஆமாம்,
வேறு என்ன செய்ய?
வாங்கின கடத்துக்காரன் எப்படி நடக்கியோ? ஒரு 500 ரூபா 100 ரூபா
தங்கச்சிக்கு பொங்க போட்டு கொடுக்கணும்னு எடுத்துட்டான்.
சொல்லிட்டு எடுக்க வேண்டியதுனம்மா அவன்.
அவனுக்கு அறிவு இல்லாமல் எடுத்துட்டான்.
சரி, அவன் தகப்பன்லாம் பிள்ளை தானே, அவன் கதைக்கு நிற்க விடுங்க அந்த ஒரு தரப்புக்கும். அதுக்காக என்ன செய்ய முடியும்?
ஆமாம், எல்லாரும் அவன் சப்போர்ட் பண்ணி தான் அவன் இப்படி இருக்கான்.
நீங்கள் தான் போட்டு அடைச்சிக்கோங்க.
ஆமாம்,
அதுக்காக என்ன செய்ய முடியும்?
நீ சும்மா இருப்ப, உனக்கு இங்கே நடக்க என்ன தெரியுமா உனக்கு?
எல்லாரும் சப்போர்ட் பண்ணி தான் இருக்கான். ஆமாம் ஆமாம்
நீ தேவையில்லாம பேசிக்கிட்டு
அவ அப்போ தெரியும், என் கூட பிறந்த பிள்ளை
ஆமாம்
ஆ கூட பிறந்த பிள்ளை நான் 2000 கொடு.
தானே, எப்படி செய்யணும் எப்படி பிள்ளை தன்னால எல்லாரும் பேசும்போது எனக்கு கண்ணீர் வருதே, நான் என்ன செய்ய?
ஆமாம்.
வேணும்னு வர சொல்லிட்டு பேசியல ரெண்டு பேரும்.
ஏம்மா அங்கே அவன் பண்ணுது ரொம்ப மோசம் பண்ணுதான்.
ஆ
நான் என் ஊருக்கு என்ன போக முடியாதுமா.
ம்.
எப்படி போய் அடைச்சி
நான் எப்படிம்மா நான் சீட்டு பணம் நான் கொடுப்பேன்?
எதுக்கு போயிட்டு பாட்டுக்கங்க, இனிமே எதுலையும் மாட்டிக்கிடாதங்க.
ஆமாம்,
எப்படியும் 2 நாளாக தாரேங்க்கா, உனக்கு கொஞ்சம் பொறுத்துக்கோங்க.
அவரவர் கதை அவரவர் பாட்டுங்க.
அவர்கிட்ட சொல்லுக்கா.
நீ அவர்கிட்ட ஃபோன் பண்ணி எனக்கு கொடுத்து போயிடுங்க. எனக்கு இன்னைக்கு காலையில் எனக்கு ரூபா வேணும், எனக்கு காலையில் ரூபா வேணும்.
நான் அந்த அக்காட்ட போனை கூட்டு நான் கூட சொல்லுதேங்க்கா. ஏக்கோ நான் காலைல எப்படிக்கா
நீ துணியை அலசி விடாம அக்கா நொக்கான்னு கூப்பிட்டுரு. இந்தா இது பிடி உன் ரூபாய, நீ வேண்டாம், நீ சேர்ந்து எனக்கு நீ கொடு.
ஏக்கா நீ வச்சு ஏக்கா எனக்கு வேண்டாங்க.
ஏ வச்சுக்கம்மா, நான் எனக்கு துட்டு
ஏக்கா நீ வைக்கா.
வேண்டாம்.
பேங்க்ல இருக்க எடுத்தாரம்மா உனக்கு.
ஏக்கா
ஆமாம், நீ அவனை சப்போர்ட் பண்ணி சப்போர்ட் பண்ணி அவனை ஒன்றும் இல்லாமல் ஆக்கிட்ட.
ஆமாம், நீ என்ன எதுக்கு ஆரம்பத்தை எங்களை வர சொன்ன?
நீ இன்னும் ஆக்கு, நீ இன்னும் ஆக்கு, இன்னும் ஆக்கு, ஆக்கு.
ஆமாம், ரொம்ப தான்.
துணியை கூட எனக்கு ஒரு 2 துணியை கூட சோப்பு போட
ஏக்கா நீ
ஆ, இதுக்கா வர சொன்னியே புருஷன் பொண்டாட்டிய?
விட மாட்டேங்கிறையா? இந்த பாடா படுத்துவி நீ.
ஏக்கா ஏக்கா வச்சிருக்கா.
ஆமாம், போடி வா.
நீ.